கோவை சரவணம்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு ஒரு குழந்தை தாமரை கொடுத்து முகத்தில் முத்தம் கொடுத்தது. அப்போது அந்த குழந்தையை அண்ணாமலை வாழ்த்தினார். மகளிர் உரிமை தொகையை பாஜக அதிகரிக்கத்தான் செய்யும் என தமிழக பாஜக தலைவரும் கோவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை கூறியுள்ளார். கவுண்டம்பாளையம் பகுதிக்கான பாஜக ஊழியர் கூட்டம் சரவணம்பட்டியில் நடைபெற்றது. இதில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசினார். கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, மத்திய அரசின் பணத்தில்தான் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவதாக தெரிவித்தார்.
பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுவும் நம்முடைய பணத்தை டைவர்ட் பண்ணி ஆயிரம் ரூபாய். திமுக எப்படி பிரச்சாரம்னா, ஓ பிஜேபிக்கார வந்து அந்த ஆயிரம் ரூபாயை நிறுத்திடுவாங்க. சரிப்பா, நீ அது போல திமுக காரங்க எங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாயை நாங்க தான் கொடுக்குறோம், நீங்க ஒத்துக்குங்க, நிறுத்த மாட்டோம் என்று நான் பொதுவெளியில வாக்குறுதியாக கொடுக்குறேன். ஒருவேளை திமுக காரன் இல்ல இல்ல மத்திய அரசுல மறுபடியும் மோடி ஐயா வந்தாங்கன்னா ஆயிரம் ரூபாயை நிறுத்திடுவேன்னு திமுக காரன் சொன்னா, நான் தைரியமா திமுக காரங்களை பார்த்து கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்களே கேட்கிறேன், இல்ல அது பிஜேபி பணத்துல தான் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நீங்க ஒத்துக்குங்க, வெளியே வந்து நாங்கள் நிறுத்தப் போவதில்லை. ஏன்னா இன்னும் அதிகப்படுத்துறோம். ஏங்க, மாநில அரசு உங்க திட்டத்தை நீங்க சொன்னதை முழுமையா செயல்படுத்தாம வெறும் முப்பது சதவீத பெண்களுக்கு டிராமாவா கொடுக்கக்கூடிய திட்டத்தை பாருங்க எப்படி பழிய போடுறாங்க பாருங்க. இவர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக செய்த ஒரு சாதனையை காட்ட மாட்டாங்க. இன்னொரு கட்சி இன்னும் ஒரு படி மேல போயிட்டாங்க. நீ என்னைய ஆயிரம் ரூபாய் சொல்றது, எங்க எம்பி ஜெயிச்சா மத்திய அரசை வலியுறுத்தி மூன்றாயிரம் ரூபாய் வாங்கி கொடுப்போம். ஏங்க உங்க எம்பி ஜெயிச்சு ஏன் வாங்கி கொடுக்கணும்? நாங்க ஜெயிச்சு வாங்கி கொடுக்க மாட்டோமா? பாருங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.